ஒரு நெடிய பயணத்துக்கு அப்புறம் கடவுளுடைய சொந்த தேசமான கேரளாவுக்கு வந்திருக்கேன். பெரியார் நதி வந்து எனக்கு பின்னாடி இருக்குது. அந்த பாலமும் அழகாக இந்த ராத்திரி இந்த வண்டிங்கெல்லாம் போகிறது இங்கே உட்காந்து எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது அந்த தருணம். நேற்று வந்து நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், வாழ்க்கை துணை பற்றி ஒரு பதிவு. அப்போ வந்து ஒரு நண்பர் வந்து சொன்னாங்க, நீங்கள் நிறைய ஆங்கிலத்தில் பேசுகிறீங்க, இதை தமிழில் பேசியிருந்தீங்கன்னா நிறைய பேரை போய் சேர்ந்துருக்கும், நிறைய பேருக்கு இதை உதவியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்பம், துன்பம், நிகழ்ச்சி, இகழ்ச்சி, புகழ்ச்சி எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த கணம், இந்த நொடி, இது மட்டும்தான் வந்து உறுதி. எதுவுமே மாறாமல் இருக்குதா? எல்லாமே மாறிட்டே இருக்குது. ஸோ வாழ்க்கையில் வந்து மாற்றம் என்ற ஒன்று தான் மாறாத ஒன்றாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து நான் மகிழ்ச்சி எங்கேயோ தொலைச்சிட்டேன், நான் அதை தேடி போகிறேன் அப்படின்னு போகிறாங்க. அது எதுக்குங்க தேடி போகணும்? மற்றவர்கள் வந்து உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை தரப்போகிறதில்ல. நீங்களாக தேடியும் போக வேண்டாம். அது கண்டிப்பாக உங்ககிட்டயே இருக்குது, உங்கள் காலடியிலேயே தான் உங்களுடைய மகிழ்ச்சி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது அது அளவு போட முடியாது, ஒரு கணக்கு எடுக்க முடியாது. மற்றவர்கள் வந்து உங்களுக்கு அதை வந்து ஒரு தானமாக கொடுக்க முடியாது. உங்களுடைய ஆழ் மனதில், உங்களுடைய ஒரு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய ஆழ் மனதில் வந்து ஒரு ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சின்ன செயல், அது கூட உங்களுக்கு மகிழ்ச்சி தரணும்னா அதுதான் உங்கள் மகிழ்ச்சி. மற்றவர்கள் வந்து அதை அளவிட முடியாது. என்னுடைய பாதை, என்னுடைய வாழ்க்கை பாதை வேற, உங்களுடைய வாழ்க்கை பாதை வேற. நம்ம வீட்டில் ஒரு குடும்பமாக இருக்கும்போது கூட ஒவ்வொருத்தருடைய பாதையும் வேற. எனக்கு மகிழ்ச்சி தர விஷயங்கள் இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி தராமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு வந்து அது ஆத்ம திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக அது மகிழ்ச்சி தான். அதை வந்து தொலைச்சிட்டேன், நான் தேடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன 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 விஷயத்துல தான் இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. எனக்கு இந்த நொடி, இந்த நொடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த தருணம், இந்த கணம், இது மட்டும்தான் நிச்சயம். இந்த நொடியில வந்து இந்த பெரியார் தண்ணி ஓடுது, அந்த இந்த காட்சிகள், இது வந்து எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கு ப்ராபப்ளி அது வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுக்காம இருக்கலாம். ஆனால் இந்த நொடியில் எனக்கு அது மகிழ்ச்சியாக தெரியுது. அதே மாதிரி வந்து உங்கள் மகிழ்ச்சியை வந்து நீங்கள் வந்து மற்றவர்களை வந்து இகழ்ச்சியாக பேசும்போதோ, மற்றவர்களுடைய வந்து அவங்கள தாழ்த்தி பேசும்போதோ கிடைக்கிற ஒரு இன்பம் இருக்கு இல்லையா? உங்களுடைய நண்பர்கள் கூட நீங்கள் வந்து ஒருத்தவங்களை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசுவீங்க. நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீங்க அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருணம். அந்த தருணத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாரும் சேரும்போது கூட்டாக அதை வந்து சிரி சிரித்து உங்களுக்கு வந்து ஓ இது ஒரு மகிழ்ச்சியான செயல் அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக அது கிடையாது. ஒருத்தரை வந்து இகழ்ச்சி பண்ணி அவங்கள வந்து தரம் தாழ்த்தி பேசி அவங்க வந்த பாதை ரொம்ப கரடு முரடான ஒரு பாதையாக இருக்கும். அதை வந்து நம்ம போய் எதுக்கு விமர்சனம் பண்ணோம்? அந்த விமர்சனம் பண்ணுறதுல அவங்க வேதனை தான் அடைவாங்க. உங்களுக்கு அந்த நொடியில தான் அது மகிழ்ச்சியாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அது வேதனையாக வந்து மாறும்.
அப்புறம் மகிழ்ச்சி அப்படின்போது நீங்கள் பெரிய விஷயம், நம்ம பொருளாதாரத்தில் வந்து நம்ம ஒரு பெரிய நிலையில இருந்தால் தான் நமக்கு மகிழ்ச்சி வரும் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருக்கிற செயல்களை, சின்ன செயல்கள். இப்போ வந்து நீங்கள் ஒரு பல்பொருள் அங்காடி போகிறீங்க, அங்கே போய் வந்து உங்களுக்கு தி தினமும் நீங்கள் போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு உதவி செய்கிற, உங்களுக்கு பொருள் எடுத்து கொடுக்குற ஒருத்தர்கிட்ட புன்னகைச்சாலோ, ஒரு சின்ன புன்முறுவல் செஞ்சு ஒரு நன்றி கடன் நன்றி அப்படின்னு சொன்னாலோ, அவங்க திருப்பி உங்களுக்கு அந்த புன்னகை பண்ணும்போது அது அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த மகிழ்ச்சியும் நீங்கள் வந்து அவங்க கிட்ட இருந்து எடுத்த மகிழ்ச்சியுமா தான் இருக்கும் இல்லையா? உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை என் கூடயும் பகிர்ந்து கொள்ளுங்க, நானும் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன்.